Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தண்டு ஜூஸும் தண்டு கூட்டும் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. தண்டு இந்த சைஸில் எடுத்துக்கலாங்க. மேல் தோல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி க்ளீனாக எடுத்து வச்சுக்கலாம். அப்படி எடுத்தப்போ எவ்வளோ பெரிய தடிமனாக அந்த தண்டு எவ்வளோ லேசாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தண்டில் அந்தளவுக்கு நார் இல்லைங்க, ஈஸியாகவே கட் பண்ண நமக்கு வந்துருச்சு. இதே மாதிரி அந்த தண்டு ஃபுல்லாகவே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லா தண்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ரெண்டையும் தண்ணி விட்டு அலசி நம்ம நல்லா எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா தண்ணி விட்டு அலசியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து தாங்க நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு ஒரு 3-4 விசில் விட்டு இறக்குனாவே போதுங்க. ரொம்ப சூப்பராகவும் கடலைப்பருப்பும் தண்டு வெந்துடும். நல்லா தண்டுலாம் விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ வாணலில் எப்பயும் தாளிக்கிற மாதிரி தான் எண்ணெய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெயிலே நல்லா வெங்காயம்லாம் வேகட்டும். 3 பச்சை மிளகா கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம தண்டுக்கு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால் வெங்காயத்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வடிகட்டி வச்சுருக்க தண்டையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்துறப்போ ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் ஒரு சேர அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம கடலைப்பருப்பில் தான் இது செய்யணும் அப்படி இல்லைங்க. பாசி பருப்புலேயும் செய்யலாம், துவரம் பருப்புலேயும் கூட நம்ம சேர்த்து செய்யலாங்க. நான் எனக்கு கடலைப்பருப்பு பிடிக்கின்றதுனால நான் கடலைப்பருப்பில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி.
தேங்காய் பூவும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த கூட்டு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க இது. கண்டிப்பாக கிடைச்சா விட்டுறாதீங்க. தண்டு கூட்டு சூப்பராக செஞ்சிடலாங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தண்டு கூட்டு நம்ம இப்போ தயார் பண்ணிட்டோம். இப்போ தண்டு ஜூஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேம் அதே மாதிரி தாங்க. தண்டு மேல் தோல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டு இல்லைங்க, ஓரளவுக்கு அரைப்படுற மாதிரி நல்லா மிக்சி ஜாரில் அரைப்படுற மாதிரி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக எல்லாம் எந்த சைஸில் கிடைக்குதோ அந்த மாதிரி நல்லா பீசஸ் வந்து மிக்சி ஜாரில் அரைப்படுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு தண்டு கூட்டு செய்ய டைம் இல்லை சிஸ்டர் அப்படின்னிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு நம்ம வீட்டில் கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. தண்டு கிடைச்சா நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு மெத்தடில் செஞ்சு கொடுங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ தண்ணி விட்டு அலாசி இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்தளவுக்கு இஞ்சி ஒரு துண்டளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்பூன் விட்டு அமைக்கி விட்டோம்னா எல்லா தண்ணியும் நல்லா கீழே வந்துருங்க. அதோட சக்கை மட்டும்தான் மேலே இருக்கும். நல்லா அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டோம்னா சூப்பரான தண்டு ஜூஸ் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோங்க. இந்த ஜூஸ் ரெடி பண்ணுறது 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. தண்டு கட் பண்ணுற டைம் மட்டும்தான். மிக்சி ஜாரில் அடித்து நம்ம வடிகட்டினோம்னா சூப்பரான தண்டு ஜூஸ் தயாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. Thank you.